கோடை காலத்தில் காய்கறிகள் விலையை கட்டுக்குள் வைக்க 4 கோடி ஒதுக்கீட்டில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சட்டப்பேரவையில் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் வறட்சி காலங்களில் பாசன நீர் தேவையை பூர்த்தி செய்திட குளங்களை தூர்வாரி மேம்படுத்த 3 கோடி ஒதுக்கீடு உள்ளிட்ட வேளாண் துறையில் 29 புதிய அறிவிப்புகளை அமைச்சர் வெளியிட்டார்.
கோடை காலத்தில் காய்கறிகள் விலையினை கட்டுக்குள் வைக்கும் விதமாக சென்னை மாநகருக்கு காய்கறி அளிக்கக்கூடிய மாவட்டங்களில் நிழல் வலை குடில் அமைத்து காய்கறிகள் சாகுபடியினை ஊக்குவித்து காய்கறிகளின் வரத்தினை அதிகரிக்கும் வகையில் 4 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.